Keezhadi அகழ்வாராய்ச்சியோட அறிக்கை விவகாரம் தாங்க இப்போ பெரிய பேசுபொருளாக மாறிட்டு இருக்குது. பல வருடங்களாக நடந்துட்டு வர இந்த ஆய்வோட முடிவுகளை வெளியிடாம ஒன்றிய அரசு தாமதப்படுத்திட்டு வராங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக மாறி இருக்குது. ஆனால் ஒன்றிய அரசுகிட்ட கேட்டால் சமர்ப்பிச்ச அறிக்கையில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. மேலும் அதை பற்றி அமைச்சர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன வந்து பேசுறாருன்னா, இந்த ஆய்வு முடிவுகளை நிரூபிக்கிறதுக்கு இன்னுமே அறிவியல் பூர்வமான காரணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி அகழ்வாராய்ச்சியவே கொச்சப்படுத்துற அளவுக்கு பேசியிருந்தாரு. எனவே இது தொடர்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகட்டும், முதலமைச்சர் mk stalin ஆகட்டும் எல்லாருமே கன்னடத்தை சொல்லிட்டு இருந்த சமயத்துல தான் இப்போ அதுக்கு அடுத்த நடவடிக்கையா கீழடி அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டிருந்த ஆய்வாளர் அமர்நாத் அவர்களை இப்போ மறுபடியுமே வேற இடத்துக்கு இடமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. எனவே இது மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்குது. எனவே இந்த விரோத போக்கை கண்டிச்சு தான் dravidar kazhagam சார்பிலையும் திமுகவுடைய மாணவர் அணி சார்பிலையும் இன்னைக்கு போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்ததுங்க. அந்த வகையில இன்னைக்கு திமுக மாணவர் அணி சார்பில் மதுரையில ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. கீழடி தமிழர்களின் தாய்மடி அப்படிங்கிற பேர்ல அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அங்க பல்வேறான தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதே சமயம் திராவிடர் கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டமானது சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்பிக்கள் தமிழிச்சி தங்கப்பாண்டியன், தொல் திருமாவளவன் போன்ற பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தாங்க ரெண்டு முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குது. முதல் தீர்மானமா பார்க்கும்போது பாஜக அரசு இந்த ஆய்வறிக்கையை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தமிழர் வரலாற்றையும் திராவிடர் வரலாற்றையும் உறுதிப்படுத்துற கீழடி அகழ்வாராய்ச்சியோட முதல் இரண்டு அறிக்கைகளை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசை இந்த கூட்டம் கண்டிக்குது அப்படின்னும், உலகளாவிய ஆய்வு நிறுவனமும் இந்தியாவுடைய முதன்மை ஆய்வு நிறுவனமும் ஒத்துக்கிட்டு அதனுடைய காலத்தை அறிவியல் பூர்வமாக குறிப்பிட்ட பின்னாடியுமே அதை ஏற்க முடியாது, போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்றது RSS பாஜக அரசுடைய உள்நோக்கத்தை அம்பலப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தமிழ்நாட்டுடைய தொன்மை வரலாற்றை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற அடாவடி செயலே இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தமிழர்கள் ஒருபோதும் பொறுத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னும், அறிவியல் பூர்வமான கீழடி தொல்லியல் அகழ்வாய்வு அறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டம் வலியுறுத்துகிறது அப்படின்னு சொல்லி முதல் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது தீர்மானத்தை பத்தி பார்த்தோம்னா, இந்த ஆய்வுகளை மேற்கொண்ட அமர்நாத் அவர்கள் இடமாற்றம் செஞ்சிருக்காரு இல்லையா, அதை கண்டிச்சு தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய தொன்மையையும் தமிழர்களுடைய பண்பாட்டு வரலாற்றை நிறுவிய கீழடி தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொண்ட ஆய்வாளரான அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து அலைக்கழிச்சு வருது அப்படின்னும், முன்னாடி அசாமுக்கு தூக்கி அடிச்சது, பின்னாடி மற்றொரு இடத்துக்கு மாற்ற முயற்சி பண்ணது, அதுக்கப்புறம் சட்டப்படியான தடையை பெற்று தமிழ்நாட்டுக்கு வந்த நிலையில தான் அவரை மீண்டும் 17ஆம் தேதி நொய்டாவுக்கு பணியிட மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. எனவே கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை வெளியிட மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு போராடிட்டு இருக்கிற இந்த சூழல்ல எரியும் நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை ஒன்றிய பாஜக அரசு பணிமாற்றம் செஞ்சிருக்குது. எனவே ஒன்றிய அரசுடைய இந்த எதேச்சதிகார போக்குக்கு இந்த ஆர்ப்பாட்டம் கடும் கண்டனங்களை தெரிவிக்குது அப்படின்னும், பணியிட மாற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. மேலும் இந்த தீர்மானங்கள் மட்டும் இல்லாம கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி திக தலைவரான assiriyar veeramani அவர்கள் ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருந்தாருங்க. அந்த அறிக்கையில பாஜக செயலை கண்டிச்சு பல்வேறான கேள்விகளை முன் வச்சிருந்தாரு.
அதாவது கீழடி அகழ்வாராய்ச்சி முடிவுகளுக்கு இன்னும் பல அறிவியல் பூர்வமான சான்றுகள் வேணும் அப்படின்னு சொல்லி RSSும் பாஜகவும் ஒன்றிய அரசும் பேசிட்டு இருக்கிறாங்களே, இப்படி பேசுறவங்க அவங்க எப்பயாவது ஆதாரப்பூர்வமா வரலாற்றுப்படி பேசியிருக்கிறாங்களா? ராமாயண மகாபாரத கதைகளை நிறுவுவதற்கு பல இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி செய்யறோம் அப்படிங்கிறாங்களே, அவ்வப்போது சில கதைகளையும் அனுமானங்கள் அப்படிங்கிற பேர்ல வெளியிடுறாங்களே, உருப்படியான ஆதாரங்கள் எதையாவது தந்திருக்கிறாங்களா? ஆய்வு முடிவுகள் வெளியே வந்திருக்குதா? இன்னுமுமே சரஸ்வதி நதி பூமிக்குள்ள ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்களே, அதுக்கு மாறாகத்தானே இந்திய புவியியல் ஆய்வு முடிவுகளும் வெளிவருது. ஆனாலும் சிந்துவெளி நாகரிகத்துக்கு சரஸ்வதி பெயரை சூட்ட துடியாய் துடிக்கிறாங்களே, இவங்க கிட்ட எல்லாம் எல் மூக்கு முனை அளவுக்கு கூட ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாரு. மேலும் கீழடி அகழ்வாய்வுல என்ன ஆதாரம்னு கண்டுட்டீங்க? கண்டெடுக்கப்பட்ட கரிம பொருட்கள் இருந்து அதனுடைய காலத்தை கணக்கிடுவதற்காக அமெரிக்காவுடைய புளோரிடாவில் இருக்கிற பீட்டா ஆய்வகம் உட்பட பல லேபுகளுக்கு அனுப்பப்பட்டு அதனுடைய முடிவுகள் எல்லாம் வந்திருக்குது. எனவே இதுக்கு மேல என்ன ஆதாரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அடுத்து சமஸ்கிருதத்துக்கு இப்படிப்பட்ட ஆதாரங்களை காட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளோட தாய் அப்படின்னு சொல்லி பல காலமா பொய் பேசிட்டு வரீங்க. எனவே கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய முடிவுகள்லாம் வெளியே வந்துச்சுன்னா உங்களுடைய புரட்டுகள் எல்லாமே பொய்யாகிறோம் அப்படிங்கிற வகையில தான் நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. மேலும் திராவிட மொழியாகிய தமிழ் மொழியோட தொன்மை அறிவியல் பூர்வமா ஏற்றுக்கொள்ளப்பட்டா என்ன ஆகுறது அப்படிங்கிற பதற்றம் தான் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி முடிவுகளை வெளியிடுறதுக்கு தடையா இருக்கிறதா சொல்றாரு. எனவே ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியின் மூலமா தமிழர்களுடைய தொன்மை, தமிழர்களுடைய வரலாறு, இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி பல்வேறு வரலாற்று உண்மைகளும் ஆய்வுகளும் வெளிவந்துட்டு இருக்கிற சமயத்துல தான் இதை முடக்கியே ஆகணும், இல்லைன்னா நம்ம இதுக்கு பாதிப்பு வந்துடும், நாம புராணங்கள் அடிப்படையில சரஸ்வதி நாகரிகம் ராமாயணம் அதுன்னு பேசிட்டு இருந்தா இவங்க ஆய்வின் அடிப்படையில கொண்டு வராங்களே அப்படிங்கிற கால்பல தான் இப்போ இந்த ஒன்றிய அரசானது அறிக்கையை வெளியிடாம தாமதப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எனவே இவங்களுடைய முகத்திரியை கிழிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமாப்படுது. அந்த வேலையை தான் திகவும் திமுகவும் செஞ்சுட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே தொடர்ச்சியா அறிக்கை, ஆர்ப்பாட்டம் அப்படின்னு இந்த விஷயத்தை எதிர்த்து பல்வேறான செயல்பாடுகள் வந்தவனம் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த செயல்பாடுகள் தொடர்ச்சியா நடக்கும் பட்சத்துல மக்கள் மத்தியில பிஜேபி மேல பெருத்த கோபம் உண்டாகும் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே திரும்ப திரும்ப தன்னுடைய செயல்கள் மூலமா தமிழர்களுடைய கோபத்தை மட்டுமே சம்பாதிச்சுக்கிற இந்த பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் கால் ஊன்ற நினைக்கிறதும் முருகன் மாநாட்டு நடத்தி நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வேடிக்கையாக தாங்க இருக்குது.